வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய ரீதியில் முதலிடம் பெற்ற யாழ்ப்பாண மாவட்டம். யாழ் தையிட்டியில் திசவிகாரைக்காக ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளில் 2 ஏக்கர் காணிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை. மேசைக்கு அடியால் பணத்தை வாங்கிக் கொண்டு இயற்கைக்கு மாறான செயற்பாடுகளுக்கு அனுமதி அளித்த அரசியல்வாதிகள். பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை பெற்ற குற்றச்சாட்டு. எமது பொறுமையை மீண்டும் மீண்டும் சோதிக்கக்கூடாது, மஹிந்தவின் சகா விடுத்த அச்சுறுத்தல். விகாரைக்காக அபகரிக்கப்பட்ட தமிழ் மக்களின் காணி தேரர் வெளியிட்ட உண்மை. அபாய பகுதிகளுக்கு திரும்ப வேண்டாம். யாழ்ப்பாண மாவட்டம் பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்ட நிதி முன்னேற்றம் மற்றும் பௌதிக ரீதியான முன்னேற்றத்தில் 100% முன்னேற்றத்தை காண்பித்து தேசிய ரீதியில் முதலிடம் பெற்றுள்ளதாக அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். ஜனாதிபதி செயலகத்தில் மேலதிக செயலாளரின் 8/12/2025 தேதி அறிக்கையிடலின் பிரகாரம் 2025ஆம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்ட நிதி முன்னேற்றம் மற்றும் பௌதிக ரீதியிலான முன்னேற்றத்தின் அடிப்படையில் 25 மாவட்டங்களிலும் யாழ்ப்பாண மாவட்டம் 100% முன்னேற்றத்தை காண்பித்து முதலாவது இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. யாழ் தையிட்டியில் திசவிகாரைக்காக ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளில் அண்ணளவாக 2 ஏக்கர் காணிகளை விடுவிப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசால் நடவடிக்கை எடுக்கப்பட்டதென்று தெரிய வருகிறது. திசவிகாரைக்காக அண்ணளவாக 8 ஏக்கர் வரையான பொதுமக்களின் காணிகள் அபகரிக்கப்பட்டுள்ளன. குறித்த காணிகளை விடுவிக்க வேண்டும் என கடந்த பல வருடங்களாக மக்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக தற்போது அண்ணளவாக 2 ஏக்கர் காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. 8 குடும்பங்களுக்கு சொந்தமான காணிகளை இவ்வாறு விடுவிக்கப்பட உள்ளது. காணிகள் விடுவிக்கப்பட்ட பின்னர் எல்லை அமைக்கும் பணிகளுக்காக ஒரு தொகுதி நிதி கிடைத்துள்ளது என்று கூறப்படுகிறது. இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்று நம்பப்படுகிறது. யாழ் தையிட்டி திசவிகாரை விடயத்தில் எமது பொறுமையை மீண்டும் மீண்டும் சோதிக்கக்கூடாது. இலங்கை பௌத்த நாடு என்பதை தமிழ் அரசியல்வாதிகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட உறுப்பினரான சரத் வீரசேகர தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில், திசவிகாரைக்கு அழுத்தம் கொடுத்து அதை அகற்றுவதற்கு முற்பட்டால் அதற்கெதிராக நாங்கள் கிளர்ந்தெழுவோம். யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தின் வசமிருந்த காணியில் 98% விடுவிக்கப்பட்டுள்ளது. எனவே திசவிகாரை தொடர்பில் அநீதியான தகவல்களை பரப்பக்கூடாது. இலங்கை பௌத்த நாடு என்பதை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்டோர் புரிந்து கொள்ள வேண்டும். இதை அனைவரும் ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும். திசவிகாரையில் பௌத்த மதங்களுக்குரிய வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுகிறது. அதற்கெதிராக கஜேந்திரகுமாரின் ஆட்கள் வந்து போராட்டம் நடத்துகிறார்கள். ஆனால் இவர்கள் கொழும்புக்கு வந்து சுதந்திரமாக கோயிலுக்கு செல்லும் நிலை ஏற்படுகிறது. இலங்கை பௌத்த நாடு என்பதால் தான் இது சாத்தியப்படுகிறது. ஆனால் அந்த பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள திசவிகாரை காணி காங்கேசன்துறையில் உள்ள மக்களுக்கு சொந்தமானதாகும் என நாகதீப ரஜமக விகாரையின் விகாராதிபதி நவதகல பதுமதேர தெரிவித்தார். தையிட்டி திசவிகாரை தொடர்பில் கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், தையிட்டியில் தற்போது அமைக்கப்பட்டிருக்கும் விகாரைக்கருகில் உண்மையான திசவிகாரை அமைந்துள்ளது. அது நாகதீபம் ரஜமக விகாரைக்கு சொந்தமானது. யுத்தம் நடைபெற்ற காலத்தில் பொதுமக்களின் காணியை அடாவடியாக பிடித்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டதாகும். யுத்த காலத்திலிருந்து இங்கு வாழ்ந்து வரும் எனக்குத்தான் இது தொடர்பில் நன்றாகவே தெரியும். நாங்கள் நாகதீபம் ரஜமக விகாரையில் 53 வருடங்களாக தமிழ் மக்களுடன் சாந்தி சமாதானத்தோடு வாழ்ந்து வருகிறோம். இங்குள்ள தமிழ் சகோதரர்களுக்கு தெரியும். இங்கு புதிய தேரர்கள் வந்து மக்களின் காணிகளை அடாவடியாக பிடித்து கொண்டு விகாரைகளை அமைத்து வருகிறார்கள். இதற்கு மகாநாயக்கர்களின் உதவியும் கிடைக்கிறது. அரசாங்கம் இது தொடர்பில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு என அவர் குறிப்பிட்டார். மேசைக்கு அடியால் பணத்தை வாங்கிக் கொண்டு இயற்கைக்கு மாறான செயற்பாடுகளுக்கு அனுமதி அளித்த அரசியல்வாதிகள் செய்த தவறை பேரிடரில் மண் சரிவுகள் மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட காரணமாகும் என பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்தார். இயேசு பாலன் பிறப்பான நத்தார் பண்டிகையின் போது தேசிய நிகழ்வு இன்றைய தினம் உஸ்பட்ட ஹேயாவ தேவாலயத்தில் இடம்பெற்றது. அங்கு நடைபெற்ற இரவு ஆராதனையின் போது பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை உரையாற்றும் போது இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், அரசியல்வாதிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு காடழிப்பு, சதுப்பு நிலங்களை நிரப்புதல், மலைகளில் கட்டடங்கள் அமைப்பதற்கு அனுமதி அளித்தல் போன்ற பாரிய அளவில் சுற்றுச்சூழலை நாசப்படுத்த உதவி செய்தனர். அத்துடன் அவற்றுக்கு பக்கபலமாக இருந்தனர். நாட்டில் ஏற்பட்ட பேரிடரில் இன்னும் மக்கள் பல கஷ்டங்களை அனுபவிக்கின்றனர். ஏன் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது? சிலர் தனது சுயநலத்துக்காக சுற்றுச்சூழலை முழுமையாக நாசப்படுத்தியதால் ஆகும். எவ்வித ஒழுக்கமுமற்ற நிலையில் குப்பை கூளங்களை வீதியில் வீசி முழு நாட்டையும் அசுத்தமாக்கியது யார்? நாங்களே இவற்றை செய்தோம். இதற்கு அரசியல்வாதிகளும் பக்கபலமாக இருந்து செயற்பட்டனர். அது மட்டுமல்ல, பணத்தை சேமிக்க துடிக்கும் பேராசைகளால் இந்த நிலைமை ஏற்பட்டது. ஆனால் நாம் மரணிக்கும் போது இவற்றை கொண்டு செல்லப் போவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் சில பகுதிகளுக்கு மண் சரிவு சிவப்பு அறிவிப்பு நீக்கப்பட்டாலும் அந்த பகுதிகளில் நிலவும் அபாயம் இன்னும் குறையவில்லை என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போது மழைவீழ்ச்சி குறைந்துள்ளதால் சிவப்பு அறிவிப்பு நீக்கப்பட்டாலும் அதிகாரிகள் வந்து சம்பந்தப்பட்ட அபாய பகுதிகளை ஆய்வு செய்யும் வரை மக்கள் அந்த பகுதிகளுக்கு திரும்ப வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. யாழ் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக அமைதி வழியில் போராடியவர்களை போலீசார் கடுமையாக சித்திரவதை செய்துள்ளனர். இந்த பாரதூரமான மனித உரிமை மீறல் தொடர்பில் நீதியான அணுகுமுறைகளுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இவ்வாறு வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் ரீதியான நிறுவனங்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராசா நிரோஸ் அனுப்பியுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: பௌத்த சிங்கள ஆக்கிரமிப்பை எதிர்த்த வேளை இடம்பெற்ற தாக்குதல் என்பதால் இதற்கு ஒருபோதும் நீதி கிட்டாது என்பதை நாம் உணர்கிறோம். அரச கொள்கையும் சட்டங்களும் சட்ட அமுலாக்கமும் பௌத்த சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்புக்கு வலு சேர்ப்பவையாக பேணப்படுகிறது. நீதிமன்ற உத்தரவுகளை மதித்து நாம் போராடினோம். எனவே எம்மீது போலீசார் பிரயோகித்த சித்திரவதைகள் தொடர்பில் இலங்கையில் உள்ள பிரதான நாடுகளின் வெளிநாட்டு தூதரங்கள், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் தொடர்பான நிறுவனங்கள், சித்திரவதைக்கு எதிரான சர்வதேச ஸ்தாபனங்கள், இலங்கைக்கு உதவி வழங்கும் நாடுகள், உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ள மனித உரிமைகள் நிறுவனங்கள் மற்றும் ஏனைய ஸ்தாபனங்களும் தலையிட வேண்டும். இது தொடர்பில் ஆதாரங்களோடு முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட மோசடி தொடர்பாக இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தங்களிலிருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பு தகவல் வெளியிட்டுள்ளது. தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான கொழும்பு மோதர பகுதியிலுள்ள பிரதீபா மண்டபத்துக்கு அருகிலுள்ள 2 ஏக்கர் 16 பேஜஸ் காணியை மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியில் 50 லட்சத்துக்கு குத்தகைக்கு கொடுத்து 4600 மில்லியன் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளார். இந்த காணி 30 வருடங்களுக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தங்களில் இருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பு தனது இணையதளத்தில் குறிப்பிட்டுள்ளது.